இதுல வந்து சதீஷ் அப்படிங்கிற ஒருத்தன் வந்து இதுல சிக்கிறான். முதல்ல சதீஷுங்கிறவன் வந்து திமுக சைடில் உள்ளவன். அங்க அந்த புகார் மனுவில் வந்து இந்த சதீஷுங்கிறவன் பேரை இருந்த உடனேயே வந்து நீ வந்து அந்த பேரை எழுதக்கூடாது. ஆஸ்பத்திரிக்கு வந்து இந்த 10 வயது குழந்தை, பாதிக்கப்பட்ட குழந்தையை வந்து ஒரு மரியாதை இல்லாத அளவுக்கு நடத்தியிருக்காங்க. உன்னை கற்பழிச்சதவங்க அப்பா தானேன்னு கேட்டிருக்காங்க. இவ்வளவு கீழ்த்தரமா ஒரு தாய் எப்படி கேட்பாங்கன்னு எனக்கு தெரியல. அண்ணா நகர் துணை ஆணையாளர் ஸ்நேக பிரியா அவங்க தான் வந்து இதுக்கு அழுத்தம் கொடுத்திருக்காங்க. அந்த பெற்றோரை நிர்வாணப்படுத்தி அடிச்சு உதச்சி செதைச்சி இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இதை அந்த குற்றவாளி முன்னிலையில் பண்ணியிருக்காங்க. அது ஏன்னு தெரியல. இந்த வழக்கு ஹைகோர்ட்டுக்கு வந்த உடனே ஹைகோர்ட்ல இதை விசாரணை நடத்தும் போது அப்பவும் கைது பண்ணல. கேடு கெட்ட அந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் உடனே நீங்க வந்து சிபிஐ விசாரணை நடத்தக்கூடாதுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு போயிட்டாங்க. அதுக்கு தடை கோரினதுக்கு இவங்க நீதியரசர்கள் 2 பேரும் சொன்ன காரணம் என்னன்னா, ரொம்ப ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். இந்த வழக்கு விசாரணையை சிபிஐ வசம் ஒப்படைத்தால் விசாரணை முடிவதற்கு 4 முதல் 7 ஆண்டுகள் வரை ஆகலாம். இந்த சதீஷ்ங்கிற அந்த வாட்டர் can போடக்கூடிய அந்த கற்பழிச்சதாக சொல்லப்படக்கூடிய திமுக தரப்புல உள்ளவன் சொன்னோம்ல, அவனுக்கு உறுதுணையாக இருந்தவன் வந்து அண்ணா திமுகவை சேர்ந்த சுதாகர். அண்ணா பல்கலைக்கழக 19 வயசு மாணவியை வந்து கற்பழிச்ச அந்த வழக்கு இருக்கு பாத்தீங்களா? அந்த வழக்குல சிறப்பு புலனாய்வு குழுல 3 பேர் போட்டாங்க பாத்தீங்களா? அந்த 3ல 1 இந்த சிநேக பிரியா. விளங்குமா நீங்க இது? Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். நான் எழுதி திரு அண்ணாமலை IPS அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் புக்கை வந்து 368 பக்கங்கள், 350 ரூபாய். தமிழகம் பாண்டிச்சேரியில் வந்து இந்த புக்கை வாங்குறதுக்கு வந்து கொரியர் செலவோட சேர்த்து 400 ரூபா நீங்கள் அனுப்ப வேண்டியது இருக்கும். மற்ற மாநிலங்களுக்கு வந்து ஒரு புக் வாங்கினா நீங்கள் 450 ரூபா நீங்கள் அனுப்ப வேண்டியது இருக்கும் கொரியர் செலவோட சேர்த்து. அதாவது வந்து தமிழ்நாட்டுக்கு மோடி என்ன செய்தார் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு பதில் சொல்கிற விதமாக இந்த புத்தகம் வந்து அமைஞ்சிருக்கும். சென்னை புத்தக கண்காட்சி வந்து 12ஆம் தேதி வரைக்கும் நடக்குது. அதில் வந்து விஜயபாரதம் ஸ்டாலில் வந்து இந்த புக்கு கிடைக்கும். நீங்கள் அங்கே போனீங்கன்னா தாராளமாக வாங்கலாம். விஜயபாரதம் ஸ்டால் வந்து 73 74, ஸ்டால் நம்பர் 73 74. அதே மாதிரி வந்து செந்தில் பதிப்பகத்துலையும் இது கிடைக்கும். அந்த அவங்க செந்தில் பதிப்பகத்தினுடைய ஸ்டால்லையும் கிடைக்கும். அது வந்து 358 அந்த எண்ணில் அந்த ஸ்டால் இருக்குது. நீங்கள் சென்னை புத்தக கண்காட்சிக்கு போகிறவங்க அங்கேயே நீங்கள் வாங்கிடலாம். கட்டாயம் ஒரு 4 பேருக்கு வாங்கி கொடுங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா 4 பேருக்கு வாங்கி கொடுங்க. இல்லை கொஞ்சம் இன்னும் வாங்கி கொடுங்கன்னா ஒரு 10 பேருக்கு கூட நீங்கள் வாங்கி கொடுங்க. மோடியின் கரத்தை வலுப்படுத்துறதுக்கு 2026 அண்ணாமலை தமிழகத்தில் முதலமைச்சராக வரணும். அதுக்கு ஒரு சின்ன முன்னெடுப்பு என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதை அப்படி தான் எடுத்துகிட்டு போகிறேன். இதை ஒருவேளை அப்படி கூட நீங்கள் நினைக்கல அப்படின்னா எனக்கு நீங்கள் உதவுறதா நினச்சி கூட நீங்கள் வந்து இந்த புத்தகத்தை ஒரு 4 பேர் வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப புண்ணியமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த புத்தகத்தை நீங்கள் கொரியர் மூலமாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஒன்றே ஒன்று தான் நீங்கள் செய்யணும். உங்களுடைய முகவரியை வந்து வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிவிடுங்க. கட்டாயம் வந்து ஜிபேயில் வந்து முகவரி அனுப்பாதுங்க, அது எடுக்க முடியாது, எடுக்க முடியலை, அது வேறு டெக்னிக்கல் ப்ராப்ளம். நீங்கள் அதனால் வந்து உங்களுடைய முகவரியை வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க. எத்தனை புத்தகங்கிறதையும் மென்ஷன் பண்ணி விட்ருங்க. பணம் அனுப்புறது வந்து ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக அனுப்புங்க. ஒரே நம்பர் தான், 9092345641, 90923456441. இதுதான் வந்து வாட்ஸ்அப் நம்பர், இதுதான் ஜிபே நம்பர், இதுதான் ஃபோன்பே நம்பர். வாட்ஸ்அப்பில் வந்து அட்ரஸ் அனுப்பி விடுங்க, எத்தனை காப்பிங்கிறதையும் மென்ஷன் பண்ணி விட்ருங்க. ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக நீங்கள் வந்து பணத்தை நீங்கள் அனுப்பிடலாம். இந்த புக்குக்கு ஏற்கனவே நீங்கள் முகவரியோ அனுப்பிவிட்டு உங்களுக்கு இது வரைக்கும் புத்தகம் வரல அப்படின்னு யாருக்காவது இருந்தால் தயவு செஞ்சு எனக்கு உடனடியாக வாட்ஸ்அப்பில் எனக்கு தகவல் அனுப்புங்க. எஸ்எம்எஸ்ல கூட நீங்கள் தகவல் அனுப்புங்க, உடனடியாக நான் அதை பார்த்து புக்கை வந்து அனுப்பி விட்றேன். அதே மாதிரி புக்கு வாங்கிட்டு யாராவது இது வரைக்கும் பணம் அனுப்பாமல் இருந்தீங்கனாலும் கட்டாயம் நீங்கள் உடனடியாக புத்தகத்துக்கான பணத்தை அனுப்பிவிடும்படி கேட்டுக்கிறேன். நன்றி. நீங்கள் காலையிலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா தொலைக்காட்சிகள்லையும் ஒரு செய்தி வந்து வேகமாக ஓடிட்டு இருக்குது. ஃப்ளாஷ் நியூஸ் அதை திருப்பி திருப்பி போட்டு பெரிய அளவில் அந்த நியூஸ் வந்து பேசுபடு பொருளை ஆக்கிற முயற்சியில் ஆக்கிட்டு இருக்காங்க. அது கண்டிப்பாக பேசுபடு பொருளாக ஆகிறதுல தப்பு கிடையாது. என்ன அப்படின்னா, அண்ணா நகரில் வந்து ஒரு 10 வயது சிறுமி வந்து கற்பழிக்கப்பட்டுச்சு. இது வழக்கு தொடர்பாக வந்து சுதாகர் அப்படிங்கிற அதிமுகவினுடைய 103வது வட்ட செயலாளர் வந்து இன்னைக்கு காலையில் வந்து கைது செய்யப்பட்டார் அப்படிங்கிற செய்தி வெளியாச்சுது. செய்தி வெளியான உடனே அது கொஞ்சம் பரபரப்பாச்சுது, அது வைரலாகவும் ஆச்சுது. எல்லா சமூக ஊடகங்கள்லையும் சரி, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாங்கள்லையும் சரி, இந்த செய்தி தான் இன்னைக்கு காலையிலேருந்து தீனி போட்டுட்டு இருக்குது. பெரிய அளவில் இதை பண்ணியிருக்காங்க. இதை தொடர்ந்து வந்து அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவரை கட்சியிலிருந்து அடிப்படை உறுப்பினர்லேருந்து நீக்கியிருக்காரு. இந்த மாதிரி செய்தி, இந்த செய்தி எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். இது சம்மந்தப்பட்ட ஒரு சில விஷயங்கள் வந்து பெரும்பாலும் வெளியே தெரியாத விஷயங்களை வந்து நான் இப்போ உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணுங்கிறது தான் நோக்கம். இப்போ நான் அந்த விஷயத்துக்குள்ளால வரேன். அண்ணா நகரில் வந்து இந்த 10 வயது சிறுமி ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி வந்து உடம்புக்கு சரியில்லை, வயிற்று வலி அப்படின்னு சொல்லி தாயார்கிட்ட சொல்கிறாங்க. தாயார் வந்து பக்கத்தில் வீட்டு வேலை செய்யக்கூடிய ஒரு அம்மா. அந்த குழந்தையினுடைய அப்பா வந்து கட்டட வேலை செய்யக்கூடியவர், அந்த சித்தாள் வேலை செய்யக்கூடிய ஆளுன்னு வச்சுடுங்க. அப்போ ரொம்ப ஏழ்மையான குடும்பங்கிறத நம்ம இதில் புரிஞ்சுக்கலாம். அது பக்கத்தில் உள்ள ஒரு பெண் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போனோன்னா அந்த டாக்டர் வந்து அதை செக் பண்ணி பார்த்த உடனே என்ன வயிற்று வலின்னு சொல்லி எல்லாம் நல்லா செக் பண்ணி பார்க்கும்போது பாலியல் வன்புணர்வு பண்ணியிருக்காங்க, அதை கற்பழிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. அது ஒரு இதில் பல தடவை பண்ணியிருக்காங்க, தொடர்ந்து பண்ணியிருக்காங்க, ஒரு வாரத்துக்கு மேலே அப்படிங்கிறத அதை கண்டுபிடிச்சோன்னே அந்த பெண் டாக்டர் வந்து அதிர்ச்சியாகி உடனே நீங்கள் கீழ்ப்பாக்கத்தில் உள்ள அரசு மருத்துவமனை கொண்டு போயிருங்க, இது அதான் சரி, நீங்கள் அங்கே கொண்டு போங்கன்னு சொல்லி அந்த ப்ரொசீஜர் படி அவங்க அங்கே அனுப்பி விட்டுட்டாங்க. நேராக அங்கே கொண்டு போய் அட்மிட் பண்ணோன்னே அங்கே உள்ள டாக்டர்கள்லாம் பார்த்து பேர் அதிர்ச்சி ஆகிட்டாங்க. என்னடா 10 வயசு சிறுமி, 6ஆம் வகுப்பு படிக்கிற சின்ன குழந்தை அது, இந்த குழந்தை இப்படி செதைச்சி சின்ன பையன் அப்படின்னு ஆக்கியிருக்காங்களே அந்த மனித மிருகங்கள் அப்படிங்கிறத பார்த்துட்டு உடனே வந்து இந்த செய்தியை வந்து நேரா காவல் நிலையத்துக்கு தகவல் கொடுக்குறாங்க. இது வந்து 29ஆம் தேதி போயாச்சு. 30ஆம் தேதி வந்து இந்த தகவல் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வருது. அண்ணா நகர் அனைத்து மகளிர் நிலையத்துக்கு வருது. அங்கே இன்ஸ்பெக்டராக இருக்கக்கூடிய அப்போ இருந்த ராஜு, அவங்க அந்த அம்மா தான் வந்து அங்கே இன்ஸ்பெக்டர், பேர் ராஜி. அந்த ராஜிங்கிற அம்மா வந்து இந்த வழக்கை வந்து எடுத்து விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது இதில் வந்து சதீஷ் அப்படிங்கிற ஒருத்தன் வந்து இதில் சிக்கிறான். முதல்ல சதீஷுங்கிறவன் வந்து திமுக சைடில் உள்ளவன். அவனுக்கு வந்து திமுக தரப்பில் உள்ள பெரிய ஆட்கள் எல்லாம் வந்து அழுத்தம் கொடுத்து, அது சதீஷ் வந்து நம்ம ஆள், அதனால் நீ வந்து நடவடிக்கையெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி பேசி எடுத்து, அது என்ன பின்புலம்ங்கிறது இன்னும் முழுமையாக வெளியே தெரியல. ஆனால் திமுக ஆளுங்கட்சி பின்புலம் அப்படிங்கிறது மட்டும்தான் வெளியே தெரிஞ்சுது. தெரிஞ்ச உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த வழக்கில் இவங்க வந்து அதுக்கு பிறகு அந்த பெண்ணினுடைய தாயாரும் அப்பாவும் போய் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் 30ஆம் தேதி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, அங்கே அந்த புகார் மனுவில் வந்து இந்த சதீஷுங்கிறவன் பேரை இருந்த உடனேயே வந்து நீ வந்து அந்த பேரை எழுதக்கூடாது, அந்த பேர் இல்லாமல் தான் நீ எழுதணும் அப்படிங்கிற மாதிரி மிரட்டி அங்கே இது பண்ணியிருக்காங்க. அதுக்கு பிறகு ஆஸ்பத்திரிக்கு வந்து இந்த 10 வயது குழந்தை, பாதிக்கப்பட்ட குழந்தைய வந்து ஒரு மரியாதை இல்லாத அளவுக்கு நடத்தியிருக்காங்க. அந்த லிஃப்ட்டுக்கு பக்கத்தில், அந்த கட்டடத்தில் அந்த வார்டில் லிஃப்ட்டுக்கு பக்கத்தில் கொண்டு வச்சு விசாரணை நடத்தியிருக்காங்க. அதை போட்டு நல்லா மிரட்டியிருக்காங்க. உன்னை கற்பழிச்சது உங்க அப்பா தானேன்னு கேட்டிருக்காங்க. இவ்வளவு கீழ்த்தரமாக ஒரு தாய் எப்படி கேட்பாங்கன்னு எனக்கு தெரியல. போலீஸாகவே இருந்தாலும் இருக்கட்டும், அதுக்காண்டி இப்படி இல்லாமல் கேட்பாங்க. இப்படிலாம் கேட்டு அப்போது அந்த விசாரணை ஆரம்பிக்கும் போதே அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த குற்றவாளியை காப்பாற்றணுங்கிற நோக்கத்தில் அவங்க வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் பண்ணின உடனே இதுக்கு வந்து இந்த இன்ஸ்பெக்டருக்கு வந்து அழுத்தம் மேலே இருந்து, இந்த இன்ஸ்பெக்டர் ராஜீவுக்கு வந்து யார் வந்து மேலே இருந்து அழுத்தம் கொடுத்து இதெல்லாம் பண்ணினதுங்கிற இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா நகர் துணை ஆணையாளர் ஸ்நேக பிரியா அவங்க தான் வந்து இதுக்கு அழுத்தம் கொடுத்துருக்காங்க. இதன் மூலமாக வந்து அப்படின்னா மேலே அதாவது ஒரு துணை கமிஷனர் லெவலில் வந்து இதை கொடுத்துட்டு போனால் அப்போ திமுகவில் உள்ள மேல் மட்டத்தில் இருந்தே இதுக்கு ஓரளவுக்கு நல்ல மேல் மட்டத்தில் இருந்து தான் இதை எடுத்திருக்க போயிருக்க முடியும். இந்த மாதிரி அந்த விஷயம் வந்த உடனே இவங்க என்னென்னா அதை இழுத்து மூடக்கூடிய வேலையே பார்த்துட்டாங்க. அந்த தாயார்கிட்ட வந்து நீ வந்து போய் ரேஷன் கார்டு எடுத்துட்டு வா, ஆதார் கார்டு எடுத்துட்டு வா, அதை எடுத்துட்டு வா, இதை எடுத்துட்டு வான்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு அந்த பெற்றோரை நிர்வாணப்படுத்தி அடித்து உதச்சி செதைச்சி இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இதை அந்த குற்றவாளி முன்னிலையில் பண்ணியிருக்காங்க. அது ஏன்னு தெரியல. குற்றவாளியை உட்கார வச்சுட்டு பண்ணியிருக்காங்க. ஆனால் அவனை கைது பண்ணல. அந்த மிருகத்தை கைது பண்ணாமல் வச்சுக்கிட்டே எல்லாம் பண்ணிட்டாங்க. பண்ணி கடைசியில் துரத்தியும் இவங்களை வந்து விரட்டியும் விட்டு இதெல்லாம் பண்ண உடனே இவங்க வந்து போராடி பார்த்தாங்க, ஒன்றும் நடக்கலை. குழந்தைக்கு இந்த அளவுக்கு பெரிய இதெல்லாம் வந்தோன்னா கடைசியில் அவங்களுக்கு என்ன தோணுச்சோ தெரியாது. அதை அப்படியே பேசி நடந்ததெல்லாம் பேசி ஒரு வீடியோவை வெளியிட்டாங்க. என்ன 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 பண்ணுனாங்க வச்சாங்கன்னு சொல்லிட்டு வெளியிட்டாங்க. வெளியிட்ட உடனே இது வந்து என்ன ஆயிட்டுனா நல்லா வைரல் ஆகிட்டு வெளியே நல்லா சமூக வலைதளங்களில் வேகமாக பரவிட்டு வட இந்திய சேனல்கள், ஆங்கில டைம்ஸ் ஆஃப் இந்தியா உட்பட ஒரு இது வட இந்திய நாளிதழ்கள் எல்லாம் இது செய்தியாக வெளியே வந்து பெருசாயிட்டு இங்கேயும் வந்து சமூக யூடியூபர்ஸ் தான் அதை பற்றி பேசி கொஞ்சம் பெரிய செய்தி ஆன உடனே இப்போ வந்து சென்னை ஹைகோர்ட்டில் உள்ள நீதி அரசர்கள் வந்து இதை தானாக முன் வந்து இந்த வழக்கை எடுத்து விசாரிக்க ஆரம்பித்தாங்க. அந்த நேரத்தில் அது நீதி அரசர்கள் SM Subramaniam, அப்புறம் சிவஞானம், இந்த நீதி அரசர்கள் வந்து அந்த அமர்வு தானாக எடுத்து இந்த வழக்கை வந்து விசாரணைக்கு முன்னெடுக்கும் போது இந்த குழந்தையினுடைய பெற்றோர் வந்து அந்த தாய் வந்து கேபிஎஸ் கார்பஸ் மனுவும் போட்டுட்டாங்க. உடனே போட்ட உடனே அதையும் சேர்த்து வச்சு இவங்க உடனே விசாரிக்க ஆரம்பித்தாங்க. அது வரைக்கும் கைது செய்யப்படலை. அதில் தான் முக்கியமான விஷயமே வந்து இவங்க வந்து என்னைக்கு வந்து எஃப்ஐஆர் போட்டாங்களோ அன்னைக்கே கைது செய்திருக்கணும். ஆகஸ்ட் 31ஆம் தேதி எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்காங்க. 29ஆம் தேதி குழந்தை ஆஸ்பத்திரி போயிருக்கு. 30ஆம் தேதி வழக்கு பதிவு பண்ணியாச்சு. சாரி, விசாரணை புகார் கொடுத்தாச்சு. ஆகஸ்ட் 31ஆம் தேதி எஃப்ஐஆரும் போட்டாச்சு சம்பிரதாயத்துக்கு. ஆனால் கைது செய்யலை, அப்படியே வச்சுட்டாங்க. இப்போ கோர்ட்டுல வந்து இந்த வழக்கு ஹைகோர்ட்டுக்கு வந்த உடனே ஹைகோர்ட்டில் இதை விசாரணை நடத்தும் போது அப்பவும் கைது பண்ணல. அதில் பல விசாரணைகள் பல நாட்கள் நடந்த பிறகு தான் வந்து சம்பிரதாயத்துக்கு அப்புறம் கைது பண்ணி அப்பவும் அந்த குற்றவாளியை காப்பாற்றுறதுக்கு தான் தமிழக அரசாங்கம் முடிவு பண்ணியிருக்கு, முயற்சி பண்ணியிருக்கு. அப்படி முயற்சி பண்ணதுல தான் அந்த அது அரசு வழக்கறிஞர்கள்லாம் அந்த மாதிரி தான் பேசியிருக்காங்க. இதில் வந்து நீதியரசர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த விசாரணையில் வந்து தமிழக காவல்துறை முறையாக விசாரிக்கலை, இது வந்து நம்பிக்கை இல்லாத அளவுக்கு குற்றவாளிக்கு சாதகமாக இவங்க எல்லாம் பண்ணியிருக்காங்க, அந்த பாதிக்கப்பட்ட குழந்தைக்கு நீதி கிடைக்கிற வகையில் இவங்க எதுவுமே செய்யலை, அதை விட அந்த இது வந்து போக்சோ வழக்கில் கைது பண்ணணும், போக்சோ வழக்கில் இதனுடைய விதிமுறைப்படி இவங்க வந்து நடவடிக்கை எடுத்திருக்கணும், அந்த போக்சோ சட்டத்தை இவங்க வந்து கடைபிடிக்கலை, இது இப்படியெல்லாம் குற்றச்சாட்டு சொல்லி உங்களுக்கு மேலே நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி இதை வந்து சிபிசிஐடி விசாரணைக்கு பரிந்துரை பண்ணி உத்தரவு போட்டாங்க. சிபிஐ விசாரணைக்கு வந்து சென்னை ஹைகோர்ட் பெஞ்சு வந்து உத்தரவிட்டது மட்டும் இல்லாமல் அதில் கூடுதலாக ஒரு விஷயத்தை வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அண்ணா நகர் போலீஸ் துணை ஆணையர் சினேக பிரியா, அப்புறம் வந்து மகளிர் காவல் நிலைய ஆணையாளர் ஆய்வாளர் ராஜு, அதாவது அந்த அண்ணா நகர் அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் சப் இன்ஸ்பெக்டர் ராஜுங்கிற அந்த அம்மா இருக்காங்கல்ல அவங்க, அதே மாதிரி அந்த அண்ணா நகர் துணை ஆணையாளர் இருக்கார், போலீஸ் துணை ஆணையாளர் இருக்காங்க பார்த்தீங்களா, சினேக பிரியா, இந்த ரெண்டு பேரையுமே எதிர் மனுதாரர்களாக இந்த வழக்கில் சேர்க்க வேண்டும். முக்கியமான ஒரு உத்தரவு இது. இந்த குழந்தையினுடைய இந்த துன்பத்துக்கு, இந்த பெரிய ஒரு நடந்த தவறுக்கு, நடந்த அநீதிக்கு நீதி கிடைக்கிறதுக்கு இடையூறாக இருந்திருக்காங்க இவங்க ரெண்டு பேருமே வந்து காவல்துறையில கருப்பாடுகள். அதனால இவங்களை வந்து எதிர் மனுதாரர் அப்படின்னா மனுதாரர் குற்றவாளிக்கு பக்கத்துல இவங்களை சேர்த்துட்டாங்க, சேர்த்து உத்தரவும் போட்டாங்க. இதுல முக்கியமான விஷயம் திருப்பியும் சொல்றேன், அண்ணா நகர் போலீஸ் துணை ஆணையர் சினேக பிரியா, ஞாபகம் வச்சுடுங்க, இந்த பேரை ஞாபகம் வச்சுடுங்க, பின்னாடி வருது இது. இந்த மாதிரி போன உடனே தமிழக அரசு உடனே என்ன பண்ணுது, அந்த கேடு கெட்ட அந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் உடனே நீங்கள் வந்து சிபிஐ விசாரணை நடத்தக்கூடாதுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு போயிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் போய் யாரா இது எதுக்கு போகணும், ஒரு குழந்தை பாதிக்கப்பட்டிருக்கு, அந்த குழந்தைக்கு வந்து நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சென்னை ஹைகோர்ட்டில் 2 நீதி அரசர்கள் தானாக முன் வந்து அந்த வழக்கை எடுத்து விசாரணைக்கு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எடுத்து இவங்க வந்து சரியாக பண்ணலை அப்படிங்கிறதுனால அந்த இதை வந்து சிபிஐ விசாரணைக்கு மாற்றி விடுறாங்க. இதில் சரியாக விசாரணை நடத்தாத அந்த அண்ணா நகர் அனைத்து மகளிர் நிலைய காவல் ஆய்வாளர் ராஜு, அப்புறம் வந்து அதுக்கு மேலே இருக்கக்கூடிய துணை ஆணையாளர், அண்ணா நகர் போலீஸ் துணை ஆணையாளர் சினேகப்பிரியா, 2 பேரையும் வந்து எதிர் மனுதாரராக சேர்த்து அவங்களையும் விசாரிக்கணும்னு சொல்லி கொண்டு வந்த உத்தரவு போட்டிருக்காங்க. கரெக்டு தானே? தப்பு செய்தவன் தண்டனை வாங்க போகிறான், அவ்வளோதானே? இல்லை உண்மையிலே குற்றவாளி யாரோ அவங்கள்ட்ட விசாரித்து அவங்களுக்கு தண்டனை கொடுக்க போகிறாங்க. இதுக்கு வந்து இதுதானே உத்தரவு போட்டிருக்காங்க. இதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் தமிழக அரசு சார்பில் மனு தாக்கல் பண்ணி அந்த வழக்கில் வாதாடுறதுக்கு ஒரு சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு முன்னணி வழக்கறிஞரை ஏற்பாடு பண்ணி அவருக்கு வந்து ஒரு சிட்டிங்குக்கு வந்து ஒரு தடவை பேசுறது, வழக்கு பேசுறதுக்கு 50 லட்சம் ரூபாய் அடிப்படையில் வந்து அவரை நியமனம் பண்ணி அவரும் வழக்கு பேசி இந்த வழக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து நீதிபதி சூரியகாந்த் அப்புறம் வந்து உஜ்ஜல் புயான் இந்த 2 நீதியரசர்கள் கொண்ட அமர்வுக்குள்ள இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வந்தது. இந்த இதில் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அதில் ஒரு தீர்ப்பு சொன்னாங்க. என்ன அப்படின்னா, அந்த சிபிஐ விசாரணையை ரத்து பண்ணிட்டாங்க. என்னைக்கு? 18/11 நவம்பர் மாதம் 18ஆம் தேதி 2024 வந்து இந்த நீதியரசர்கள் 2 பேரும் சேர்ந்து அந்த குழந்தைக்கு வந்து நீதி கிடைக்கணுங்கிறதுக்காக கீழ்கோர்ட், அதாவது சென்னை ஹைகோர்ட்டில் 2 நீதியரசர்கள் கொண்ட அமர்வு வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவு போட்டாங்க பார்த்தீங்களா? அது உத்தரவு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை ரத்து பண்ணிட்டு தமிழக அரசில் வேலை பார்க்கக்கூடிய பிற மாநிலங்களை சேர்ந்த ஐபிஎஸ் அதிகாரி மட்டத்தில் உள்ள ஒரு 7 பேர் கொண்ட ஒரு சிறப்பு புலனாய்வு குழு SIT ஒன்றை வந்து நீங்கள் அமைக்கிறதுக்கு உத்தரவு போட்டு அதுக்கு ஒரு 9 பேருடைய பேர் பட்டியலை கொண்டு இவங்க கொடுத்தாங்க தமிழக அரசு சார்பில். அதில் ஒரு 7 பேர் அடங்கிய வந்து ஒரு பட்டியலை தேர்வு செய்து உத்தரவு போட்டு இந்த 7 பேர் தலைமையில் வந்து விசாரணை நடத்தணும். இதில் வந்து வாரத்துக்கு ஒரு முறை சென்னை ஹைகோர்ட் வந்து இதை வந்து கவனிக்கும், மேற்பார்வை செய்யும். அந்த ஹைகோர்ட்டில் வந்து வாரத்துக்கு ஒரு முறை இந்த விசாரணை சம்மந்தப்பட்ட தகவல்கள் எல்லாம் கொண்டு போய் கொடுக்கணும். இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு இதில் வந்து அந்த ஏன் வந்து சிஐடி விசாரணைக்கு வந்து வேண்டாம், அதுக்கு தடை கோரினதுக்கு இவங்க நீதியரசர்கள் 2 பேரும் சொன்ன காரணம் என்னன்னா, ரொம்ப ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். இந்த அவங்க சொன்ன காரணம், இந்த வழக்கு விசாரணையை சிபிஐ வசம் ஒப்படைத்தால் விசாரணை முடிவதற்கு 4 முதல் 7 ஆண்டுகள் வரை ஆகலாம். ஆகும்னு சொல்லலை, ஆகலாம். விசாரணையின் கோணம் எவ்வாறு செல்கிறது என்பதையும் கூற இயலாது. இதெல்லாம் நீதியரசர்களா? சுப்ரீம் கோர்ட்டு நீதியரசர்கள். சிபிஐ விசாரணையை போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து இந்த வழக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்திருக்கு, நீங்கள் என்ன சொல்லணும்? இந்த வழக்கை வந்து இது சிறப்புத்தன்மை கருதி உடனடியாக விசாரணை நடத்தி நீங்கள் ஒரு 2 மாதத்துலேயே 3 மாதத்துலேயே நீங்கள் எவ்வளோ வேணாலும் டெட்லைன் கொடுக்கலாம். அதுக்குள்ளே விசாரணை அறிக்கையை கொண்டு போய் சுப்ரீம் கோர்ட்டில் தாக்கல் பண்ணணும்னு சொல்லி சிபிஐக்கு உத்தரவு போடக்கூடிய அதிகாரம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு இருக்குதா இல்லையா? கவர்னருக்கு உத்தரவு போட முடியும், பிரதமருக்கு உத்தரவு போட முடியும். சிபிஐ என்ன வேற எந்த உலகத்தில இருந்தா வந்திருக்கு? இதுதானே தமிழக அரசுக்கு உத்தரவு போட முடியுது. இதெல்லாம் பண்ண முடியுமோ? அது மட்டும் கிடையாதாங்க. எனக்கு அது கேலி கூத்தாக இருந்துச்சு. எனக்கு அப்போவே இதில் வந்து முரண்பாடாக தான் இருந்துச்சு. தமிழக அரசு சரியாக கட்டுப்பாட்டில் உள்ள மு.க. ஸ்டாலின் தலைமையிலான அரசாங்கத்துக்கு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனால் மு.க. ஸ்டாலின் கையில் உள்ள துறை, போலீஸ் துறை, அந்த காவல்துறை சரியாக விசாரணை நடத்தலை அப்படிங்கிறனால தானே அதை வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவு போடுறாங்க. அதுவும் நீதியரசர்கள் தானே, 2 பேர் தானே.
சென்னை ஹைகோர்ட்டில் உள்ள நீதியரசர்கள், நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் உள்ள நீதியரசர்கள் 2 பேர், அவ்வளோதானே. அப்போ இவங்க படித்தது வேற பள்ளிக்கூடத்தில், நீங்கள் வேற பள்ளிக்கூடத்தில் படிச்சீங்களா? ஒரு எனக்கு அது வந்து வித்தியாசமான ஒரு இதாக இருந்து, எந்த காவல்துறை, தமிழக காவல்துறை சரியாக இதை வந்து இந்த வழக்கை விசாரிக்கலைன்னு இங்கே கீழ்கோர்ட்டில் சொல்கிறாங்களோ, அதே வழக்கில் அதே காவல்துறையில் உள்ளவங்களை வச்சு நீங்கள் சிறப்பு புலனாய்வு குழு அமைச்சிங்கன்னா அவங்க என்ன செய்வாங்க? எப்படி விசாரணை வந்து நேர்மையாக நடக்கும்னு எப்படி சொல்ல முடியும்? அவங்க மறுபடியும் அதை நேர்மையான விசாரணை நடத்தலைன்னா நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க? இந்த மாதிரி பல கேள்விகள் அன்னைக்கு எனக்கு வந்துச்சு. சரி, என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தோம். இதனுடைய வழக்கு விசாரணை வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே வந்துச்சு. அந்த சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையெல்லாம் நடத்தி அவங்க கொண்டு போய் நேரே வந்து அதாவது தொடர்ந்து கொடுக்க இன்னைக்கு நம்ம பேசிகிட்டு இருக்கக்கூடிய இன்னைக்கும் வந்து சென்னை ஹைகோர்ட்டில் அந்த விசாரணை வந்து நடக்குது. இதுக்கு முன்னாடி அவங்க சீலிட்ட குறையில் ஒன்று இதில் வந்து அவங்களுடைய அறிக்கையை வந்து தாக்கல் பண்ணியிருந்தாங்க சென்னை ஹைகோர்ட்டில். மறுபடியும் வந்து இன்னைக்கு வந்து மேற்கொண்டு அந்த விசாரணை நடக்குது. அதில் என்ன நடக்குதுன்னு தெரியாது, அந்த சீலிட்ட கவரில் என்ன இருக்குன்னு தெரியாது. இந்த சூழ்நிலையில தான் இப்போ 2 பேரை கைது பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து இந்த சதீஷுங்கிற அந்த வாட்டர் can போடக்கூடிய அந்த கற்பழிச்சதாக சொல்லப்படக்கூடிய அவனை வந்து திமுக தரப்பில் உள்ளவன் சொன்னோம்ல, அவனுக்கு உறுதுணையாக இருந்தவன் வந்து அண்ணா திமுகவை சேர்ந்த சுதாகர். அதனால அவர் 103வது வட்ட அண்ணா திமுக செயலாளராக இருக்கக்கூடிய சுதாகர் தான் வந்து இதுக்கு இவனுக்கு உடந்தையாக இருந்தான். இவனுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் அவனுக்கு கூட நின்னது இவன் தான் நின்னான். அதனால இவனை கைது பண்ணணும்னு சொல்லி நைட்டு கைது பண்ணியிருக்காங்க. அதுக்கு பிறகு வந்து அந்த அண்ணா நகர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தினுடைய இன்ஸ்பெக்டர் அந்த ராஜுன்னு இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த அம்மாவையும் கைது பண்ணியிருக்காங்க. 2 பேரையும் கைது பண்ணி அவங்கள இதுக்கு இடையில என்ன பண்ணியிருந்தாங்கன்னா அவங்கள டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருந்தாங்க. தமிழக அரசு நடவடிக்கை பார்த்துருங்க, டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருந்தாங்க. இப்போ 2 பேரையும் வந்து கைது பண்ணி நேரே கொண்டு போய் அதாவது கோர்ட்டில் வந்து இன்னைக்கு கோர்ட்டில் அதாவது சம்பிரதாயங்கள்லாம் உண்டு இல்லை, அது நேராக கொண்டு போவாங்க. ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் எல்லாம் செக் பண்ணுவாங்க. அப்புறம் போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் அந்த நீதிமன்றத்தில் நிறுத்துவாங்க. நீதிமன்றத்தில் உத்தரவு போடுவாங்க, நிறைய போய் ஜெயிலில் அடைப்பாங்க. இது இன்னைக்கு உள்ள நடக்கக்கூடிய விஷயம். இதில் என்ன முக்கியமான ஒரு விஷயம் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இன்ஸ்பெக்டரை வந்து கைது பண்ணிட்டீங்க. இன்ஸ்பெக்டருக்கு உத்தரவு போட்டது யார்? அண்ணா நகர் துணை ஆணையாளர் சிநேக பிரியா. இந்த சிநேக பிரியாவையும் அப்புறம் அண்ணா நகர் இன்ஸ்பெக்டர் அந்த ராஜுங்கிற அந்த அம்மாவையும் 2 பேரையும் வந்து எதிர் மனுதாரர்களாக சேர்க்க வேண்டும் அப்படின்னு உத்தரவு போட்டது யாரு? Chennai high court. Chennai high court bench அந்த சிபிஐ விசாரணையோடு சேர்த்து இந்த உத்தரவு போட்டிருந்துச்சு. இந்த சிநேக பிரியா தான் இப்போ அண்ணா பல்கலைக்கழக 19 வயசு மாணவியை வந்து கற்பழிச்ச அந்த வழக்கு இருக்கு பார்த்தீங்களா, அந்த வழக்குல சிறப்பு புலனாய்வு குழுவில் 3 பேர் போட்டாங்க பார்த்தீங்களா. மூணு பெண் அதிகாரிகளை போடணும்னு சொன்னா, போலீஸ் அதிகாரிகளை தமிழக அரசுல கீழே இருக்கக்கூடிய 3 பேரை போடணும்னு சொன்னாங்கல்ல, அந்த 3ல 1 இந்த சிநேக பிரியா. விளங்குமா நீங்க இது?
ஏங்க, ஒரே ஒரு 10 வயசு சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட கோர்ட்டால் குற்றவாளிக்கு பக்கத்தில் நிறுத்தி வச்சு நீங்களும் தப்பு செய்தவங்களுக்கு சாதகமாக இருக்கீங்கன்னு சொல்லி சென்னை ஹைகோர்ட்டு அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு துணை கமிஷனரை நீங்கள் அண்ணாநகர் பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை அதாவது கற்பழிக்கப்பட்ட மாணவிக்காக சென்னை ஹைகோர்ட்டு இன்னொரு பெஞ்சு வந்து ரெண்டு ஒரு எஸ்ஐடிங்கிற சிறப்பு புலனாய்வு விசாரணை குழு அமைச்சிருக்கு. அந்த குழுவில் விசாரணைக்கு இந்த அம்மாவை போட்டிருக்காங்கன்னா இது எப்படி எனக்கு புரியலை. இது சமீபத்தில் நடந்த விஷயம் தான். இது ரொம்ப ரொம்ப முன்னாடி ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயமும் கிடையாது. சென்னை அதாவது அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த மாணவி கற்பழிக்கப்பட்டது தொடர்பாக சிறப்பு புலனாய்வு குழு அண்ணா நகர் துணை கமிஷனர் சிநேகப்பிரியா, ஆவடி துணை கமிஷனர் ஐமன் ஜமால், அப்புறம் சேலம் துணை கமிஷனர் பிருந்தா, இந்த 3 பேரும் வந்து இதில் இருக்காங்க. இதில் அண்ணா பல்கலைக்கழக கற்பழிப்பு சம்பவத்தினுடைய சிறப்பு விசாரணை குழு அதில் வந்து இந்த 3 பேரும் இருக்காங்க. இந்த 3 பேரில் இந்த ஆவடி துணை கமிஷனர் ஐமன் ஜமால், அப்புறம் வந்து சேலம் துணை கமிஷனர் பிருந்தா, இந்த 2 பேரும் வந்து அண்ணா நகர்ல அந்த சிறுமி கற்பழிக்கப்பட்ட அந்த வழக்கு இருக்கு பாருங்க, அதுல சுப்ரீம் கோர்ட் உத்தரவுப்படி ஒரு சிறப்பு குழு அமைச்சிருக்காங்கல்ல, அதுல இந்த 2 பேரும் அங்கே இருக்காங்க. இந்த 2 பேரும் அங்கே இருக்காங்க. ரெண்டு பேரும் இங்கே எடுத்துக்கிட்டு போய் அண்ணா நகர் அண்ணா பல்கலைக்கழக கற்பழிப்பு வழக்குல சிறப்பு விசாரணை குழுவில் போட்டிருக்காங்க. மூணாவது ஒரு நபர் யாருன்னா அந்த வழக்குல கோர்ட்டால குற்றம் சாட்டப்பட்டவங்க. கோர்ட்ல வந்து இந்த இன்ஸ்பெக்டர் சரியா பண்ணலைங்கிறத சொல்லி அதுக்கு மேல இருந்த துணை ஆணையாளரும் இதுக்கு உடந்தைன்னு சொல்லி 2 பேரும் எதிர்மனுதாரரா சேர்க்கணும்னு சொல்லி சென்னை ஹைகோர்ட் உத்தரவு போட்ட அந்த சிநேக பிரியா இதுல விசாரணை நடத்துறாங்க, விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. விளங்குமா இது? இது ஏன் வெளியே தெரியலன்னு எனக்கு தெரியல. இது ஏன் கோர்ட்டுக்கு தெரியல? கோர்ட்டுக்கு வந்து இந்த இந்த குழுவில் வந்து இவங்க இருக்காங்க, மற்ற 2 பேரும் அந்த இதுலேயும் சிறப்பு புலனாய்வு குழுவில் இருக்காங்கிறது சரி, அதனால இதுலேயும் போட்டிருக்காங்கன்னா அதில் பிரச்சனை இருக்க மாதிரி தெரியல. ஆனால் இவங்க குற்றம் சாட்டப்பட்டவங்க எல்லாம் அவங்களே கொண்டு போய் நீங்கள் சிறப்பு புலனாய்வு குழுன்னு விசாரணை நடத்தினா இவங்க என்ன மாதிரியான மனநிலை என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது என்னுடைய பெரிய ஒரு சாமானியனாக எனக்கு ஒரு பெரிய சந்தேகம், மிகப்பெரிய கேள்வி என் மனசில் எழுந்தது. கூடுதலாக ஒரு விஷயம் என்னென்னா, அந்த 10 வயசு சிறுமி வந்து ஏதோ கீழே உள்ள ஒருத்தன் தான் ஏதோ பண்ணுனா, இங்கே வந்து எப்படி ஞானசேகரன் அண்ணா பல்கலைக்கழகத்தில் பண்ணது வந்து அவனுக்காக பண்ணா, அப்புறம் வந்து அதுக்கு மேலே ஒரு சாரு இருக்காரு, இப்படியெல்லாம் நிறைய, அப்புறம் ஒரு சாரு இல்லை சாருகள் இருக்காங்க, பலர் இருக்காங்க. இது முதல் சம்பவம் இல்லை, இதுக்கு முன்னாடி பல சம்பவம் நடந்திருக்கு. இப்படியெல்லாம் எதில் ஒரு பெரிய இது உள்ளால விரிஞ்சு போக பார்த்தீங்களா? இதே மாதிரி அண்ணா நகரில் நடந்த சம்பவத்திலையும் எத்தனை சிறுமிகள் அவனால் சீரழிக்கப்பட்டாங்கன்னு தெரியாது, அதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய நெட்வொர்க் இருக்குன்னு தெரியாது, அதில் எத்தனை பேர் அதுக்கு உள்ளால இருக்காங்கன்னு தெரியாது. ஏன் அந்த இதை அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அதிமுக காரன் தானே சார் அன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்கான்.
அந்த சுதாகருங்கிறவன் அதிமுக காரன் தானே, அதுக்கு இவங்களுக்கு துணை போனவன் யாரு? அந்த பாதிக்கப்பட்ட அந்த குழந்தைக்கு அந்த பாதிப்பை ஏற்படுத்திய குற்றவாளி, அந்த கற்பழிப்பு குற்றவாளிக்கு துணை போனவன், அவ்வளவுதானே. சதீஷுங்கிறவனுக்கு துணை போனவன், இல்லைன்னா இன்னும் ஒருத்தன் எவனோ இருக்கான், அவருக்கு துணை போனவன். யாரு துணை போனா? சுதாகர். சுதாகர் யாரு? அதிமுக காரன். அவனை காப்பாத்துக்க இவங்க சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனாங்க. கேள்வி கூத்தா இல்லையா? அப்ப இந்த சுதாகரை காப்பாத்துக்கு இவங்க சுப்ரீம் கோர்ட்டு போக வாய்ப்பு இல்லை, போகல. அப்ப யாரை காப்பாத்துக்கு போயிருக்காங்க? அந்த சதீஷ்னு ஒருத்தன் பண்ணாமல, அதை அவன் பண்ணானா? ஏன்னா குழந்தைக்கு வந்து அது சரியா சொல்ல தெரியல. அதுகிட்ட மாற்றி மாற்றி இவங்க வந்து மிரட்டி அதுவே வந்து ஒரு ரொம்ப பாதிப்புக்குள்ள நிலைமையில கொண்டு விட்டுட்டாங்க. அதனால் போலீஸுக்கு விசாரணையிலேருந்து ஆரம்பித்து முதலாவது என்னெல்லாம் மிரட்டினாங்கன்னு தெரியாது, எத்தனை நாளாக நடந்துன்னு தெரியாது. இவங்க சொல்கிறது 7 நாளைக்கு மேலே நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அதில் எத்தனை பேர் இல்லை இன்வால்வ் ஆயிருக்கான்னு தெரியாது, யார் யாரெல்லாம் இதை பண்ணுனான்னு தெரியாது. அவங்க 2 பேரும் வேலைக்கு போகிறவங்க, காலையில் போயிட்டு ராத்திரி வரக்கூடிய ஆட்கள், வீட்டு வேலைக்கு போகக்கூடிய அம்மா வீடு வீடாக ஏறி இறங்கக்கூடிய ஆள். இதில் ஏதோ ஒரு பெரிய சம்பவம் இதுக்கு பின்புலத்தில் இருக்குங்கிறதான உண்மை. அந்த குற்றவாளி யார்? அது திமுகவில் எந்த மட்டத்தில் இருக்குது? எம்எல்ஏவா, அமைச்சரா, இல்லை எந்த லெவலில் இருக்குது? இந்த பிஞ்சு குழந்தைகளை நாசம், இதை மாதிரி எத்தனை குழந்தைகளை இவனும் நாசம் பண்ணியிருக்கான். இவ்வளோ விசாரணை வெளியே வரணும்னா சிபிஐ விசாரணை நடத்தினா தானே வெளியே வரும். அதனால தான் அதை நடத்தக்கூடாதுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிருக்காங்க. இப்போ நீங்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்து எப்படி அந்த ஞானசேகரன் வந்து அங்கே இதில் ஒரு குழந்தை மட்டும் பண்ணல, ஒரு மாணவி மட்டும் பண்ணல, இன்னும் நிறைய மாணவி, ஒரு மாணவி ஒரு தடவை மட்டும் இல்லை, இதை மாதிரி பல தடவை கூப்பிடுற இடத்துக்கெல்லாம் வரணும், கூப்பிடுற ஆளுக்கெல்லாம் நீ படுக்கணும்னு சொல்லி என்னெல்லாம் பண்ணாங்கிறது இப்போ புதையலெல்லாம் வெளியே வருதோ, இதே மாதிரி அவன் வெளியே வந்து தனியாக அவன் வச்சிருக்கக்கூடிய ஒரு கெஸ்ட் ஹவுஸு, அப்புறம் வந்து அதாவது இந்த ஸ்பான்னு சொல்லக்கூடிய அந்த மசாஜ் சென்டரு அங்கங்கெல்லாம் வச்சு நிறைய விருந்து படைச்சிருக்காங்கிறதெல்லாம் இதெல்லாம் வெளியே வர வர காவல்துறை சிறப்பு புலனாய்வு குழு ஒரு பக்கம் விசாரணை நடத்திட்டு இருக்கு. ஆனால் வந்து காவல்துறை தலைவர், தமிழக காவல்துறை தலைவர் சங்கர் ஜிவால் முந்திரி கூட்டம் மாதிரி வெளியே வந்து இல்லை இல்லை பத்திரிகையில் வந்த செய்தியெல்லாம் தப்பு. அவருக்கு எப்படி தெரியும்? கோர்ட்டு, சென்னை ஹைகோர்ட் வந்து சிறப்பு விசாரணை குழு போட்டிருக்கு, 3 பேர் விசாரிக்கிறாங்க, 3 பேரும் தமிழக காவல்துறை கட்டுப்பாட்டில் உள்ளவங்க தான். அதனால தான் நமக்கு சந்தேகம் வருது, இங்க இவங்க கட்டுப்பாட்டில் இருக்கவங்க எப்படி இவங்க உத்தரவு மீறி செய்வாங்க, இவங்களுக்கு சாதகமாக தானே ஏதாவது பூசி மெழுகுவாங்கிறத நம்முடைய இயல்பான சந்தேகம். ஆனால் சென்னை ஹைகோர்ட் நீதியரசர்கள் ஏன் இவங்களை போட்டாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன் ஆந்திராவில் உள்ளவங்களோ இல்லைன்னா ஒரு உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஐபிஎஸ் அதிகாரிகளோ இல்லைன்னா வேற ஏதாவது மகாராஷ்டிரா அந்த மாதிரி மற்ற மாநிலங்களில் உள்ளவங்களும் ஏன் போடலைன்னு எனக்கு தெரியல. அதில் என்ன வந்து நெருக்கடி வரப்போன்னு தெரியல, ஏன் அதை பண்ணலைன்னு தெரியல. சிபிஐ விசாரணைக்கு மாற்றி விட்டுருக்கணும், அதை பண்ணலை. சரி, இதையாவது செய்திருக்கலாம்ல. இப்போ பக்கத்து மாநிலத்தினுடைய காவல் அதிகாரிகள்னா இங்கே யாருக்கும் கட்டுப்பட வேண்டியதில்லை. அவங்க விசாரணை முறையை நடத்திட்டு போயிட்டே இருப்பாங்க, கோர்ட்டில் கொண்டு போய் அறிக்கையை போட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. கரெக்டான விசாரணையை இருக்கலாம்னு நம்ம நம்பலாம். இப்போ இதை வந்து எப்படி நம்ம எடுத்துக்க முடியும்? இதே கதை தான் அண்ணா நகரில் என்ன நடந்துச்சோ அதே அதுக்கு எப்படி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் இதெல்லாம் பண்ணாங்களோ அதை காப்பாற்றுறதுக்கு அதே மாதிரி தான் இங்கேயும். இப்போ இடையில ஒருத்தன் வந்து அதிமுகவில் உள்ள ஒருத்தன் வந்து மாட்டிருக்கனால நம்ம வந்து அதை அவங்களே சொல்லியிருப்பாங்களே, நாங்கெல்லாம் பங்காளிகள்னு சொல்லியிருக்காங்க.
அதனால் திமுக காரனை காப்பாற்றுறதுக்கு அண்ணா திமுக காரங்க வரதும், அண்ணா திமுக காரங்களை காப்பாற்று திமுக காரங்களை வரதும் குற்றவாளிகள் மட்டத்தில் தெளிவாக தான் இருக்காங்க. அதனால் தெளிவாக தான் போயிட்டு இருக்காங்க. அதனால் நம்ம வந்து இவங்க செய்தால் சரி, அவங்க செய்தால் சரி தப்புன்னுலாம் நான் சொல்ல முன் வரல. குற்றவாளியை காப்பாற்றுறதுக்கு அரசாங்கமே முன் வந்து நிற்கிறது தான் தப்புன்னு நான் சொல்ல வரேன். இப்படிப்பட்ட ஒரு இது வெளியே தெரிஞ்சது, தெரியாமல் இருக்கிறது. இந்த கனிமொழியினுடைய தொகுதியில் நடந்த அந்த சல்மா மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கூடத்தில் நடந்த விஷயத்தை நான் பல தடவை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது இவ்வளவுக்கு தூத்துக்குடியில் வந்து எம்பியா இருக்குது யாரு? கனிமொழி. அவங்க தொகுதிக்குள்ளால நடந்த ஒரு சம்பவம். இது வரைக்கும் அதை பற்றி பேச்சும் இல்லை, மூச்சும் இல்லை. ஐந்து மாணவிகளை வந்து அங்கே கற்பழிக்கப்பட்டிருக்காங்க. அது இந்த முறை இந்த ஒரே ஒரு தடவை மட்டும் நடந்ததாக நமக்கு தெரியல. இது மாதிரி எத்தனை வருஷங்களாக நடக்கு, இதில் எத்தனை பேர் ஈடுபட்டிருக்கான். பொன்சிங்கிறவன் வந்து உடற்கல்வி ஆசிரியர், அவ்வளவுதான். அவன் மட்டும்தான் இதை பண்ணனான்னு எப்படி சொல்ல முடியும்? இன்னும் பல பேர் அதில் இன்வால்வ் ஆகிருக்கலாம்ல. அவன் யாரெல்லாம், அவன் வந்து என்ன அமைச்சர் லெவலில் உள்ளவங்களா, இல்லைன்னா வந்து திமுகவில் மாவட்ட செயலாளர் லெவலில் உள்ளவங்களா, யார் எம்எல்ஏ லெவலில் உள்ளவனா, எவங்கிறது தெரியணுமா வேண்டாமா? அப்போ அதுக்கு ஒரு சரியான விசாரணை நடத்தினால தானே அது வெளியே வரும். அப்போ வந்து அது வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, இழுத்து மூடி வச்சுட்டு இருக்காங்க. ஏதோ புண்ணியத்தில் இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் உள்ள விஷயம் வந்து வெளியே வந்துச்சு. வந்தது மூலமாக சார் ஒரு தடவை நீங்கள் சரியான தண்டனை கொடுத்தீங்கன்னா அதுக்கு பிறகு இந்த தப்பு செய்கிறவன் பயப்படுவான். நீங்கள் தண்டனை வந்து சரியாக கொடுக்கவில்லை என்றால் அதற்கு வந்து அரசாங்கமும் காவல்துறையும் அது ஐபிஎஸ் எல்லாம் எதுக்கு படித்தாங்கன்னு தெரியல. இதுக்கெல்லாம் துணை போகக்கூடிய அதிகாரிகளை நம்ம என்ன சொல்லுவீங்க? அவங்க வீட்லேயே அவங்கள வேற பெண்களாக வேற இருக்காங்க, அவங்களே இதுக்கு துணை போகலாமா? இன்ஸ்பெக்டராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, பெண் தானே, நீங்களும் ஒரு தாய் தானே, உங்களுக்கும் பெண் குழந்தைலாம் இருக்க தானே செய்யும். ரொம்ப கேவலமான நிலைமைக்கு தமிழக நிலவரம் போயிட்டு இருக்குது. ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது, ரொம்ப வருத்தமானதாக இருக்குது. இதுதான் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துன்னு நினச்சேன். நன்றி, வணக்கம்.